Hi friends, welcome to Jaya's Garden. கொஞ்சம் இப்போ தான் மழை வெறிச்சிருக்கு. எப்போவுமே மழை பெஞ்சிட்டு இருக்கும்போது மழை வெறிச்ச உடனே உடனே மேலே வந்து பார்க்க வேண்டியது நம்மளோட மிகப்பெரிய கடமை மாடி தோட்டம் வச்சுருக்கவங்களுக்கு. ஏன் அப்படின்னாக்க இங்கே பாருங்களேன், தண்ணி தேங்கி இருக்கு பாருங்கள். இந்த தண்ணியை உடனடியாக நம்ம வந்து குச்சியை வச்சு குத்தி சரி பண்ணி அந்த தண்ணியை இது பண்ணணும். அது ஒன்றாச்சா? இங்கே பாருங்கள், எப்படி இவங்களெல்லாம் காப்பாற்றுறதுன்னு தெரியல. இருங்க, இந்த கத்தி எடுத்துட்டு மெதுவாக, தெரியுதா, வெளியில் வந்திருக்காங்க. ஸோ தூக்கி இப்படி உள்ளே போட்டு விடணும். அது ஒன்றாச்சா? இப்போ இந்த இவங்களை வந்து இதில் வந்து மண்புழுக்கள் எல்லாமே எல்லா மண்புழுக்களும் வெளியே வர ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன் வெளியே வராங்க அப்படின்னா, இந்த தொட்டியில் தண்ணி வந்து தேங்குறனால வெளியே வராங்க. ஏன்னா அந்த தொட்டிக்குள்ளே அவங்களால வாழ முடியல, நிறைய தண்ணி இருக்கிறனால. இப்போ நம்ம இந்த மாதிரி லைட்டாக குத்தி விட்டாவே தண்ணியெல்லாம் வெளியே வர ஆரம்பிச்சிரும். நான் இதை வந்து சினுக்குழி மாதிரி எடுத்துகிட்டு வந்திருக்கணும். எடுத்துகிட்டு வந்தால் தண்ணியை அழகாக அப்படி குத்த குத்த வெளியே வந்துடும். இது கத்திங்கிறதுனால கொஞ்சம் சிரமப்படுது. இந்த மாதிரியும் குத்தி விடலாம். இப்படி குத்துனாலும் அந்த தண்ணியெல்லாம் வெளியில் வர பார்க்கும். இந்த இதுக்குள்ள எவ்வளோ, இங்கே பாருங்களேன், எவ்வளோ மண்புழுக்கள் குட்டி குட்டியாக இருந்திருக்குன்னு பாருங்க. தெரியுதா? இந்த மண்புழுக்களால் இப்போ வாழவே முடியல. அதனால் அவ்வளோ பேர் வெளியே வராங்க. ஸோ கொஞ்சத்தை எடுத்து பக்கத்து தொட்டியில் போட்டு விட்றேன். இந்த மாதிரி குட்டி குட்டியாக இருக்கிறவங்க தான் பாவம், அவங்களால இது உள்ளே இருக்க முடியாமல் அவ்வளோ பேர் வெளியே வந்திருக்காங்க. உடனடியாக இவங்களை காப்பாற்றி ஆக வேண்டிய கட்டாயத்தில் இருக்கேன். இருங்க, இந்த மாதிரியான பணிகளை உடனடியாக செய்யணும். ஏதாவது விளக்குமாறு குச்சி கிடைக்குதான்னு பார்ப்போம். நல்லா குத்தி தண்ணி ஃபுல்லாக வெளியே வரணும். ஏன்னா அவ்வளோ மண்புழுக்களோட குட்டி கொஞ்சம் கொஞ்சம் அதில் உள்ள இருக்குது. அவங்களால அது உள்ளே வாழ முடியல. அதனால் அவ்வளோ பேர் வெளியில் வந்து நின்றுட்டுருக்காங்க. இந்த மாதிரியான வேலைகளை நீங்கள் செய்கிறீங்களா அப்படின்னு சொல்லி சொல்லுங்கள். செய்யலைன்னா மழை நின்னதும் எப்போவும் மேலே போய் ஒரு தொட்டி விடாமல் எல்லா தொட்டியும் ஒத்து ஒத்து பார்க்கணும். தண்ணி தேங்கி இருந்துச்சு அப்படின்னா அவங்களுக்கு நம்ம ஹெல்ப் பண்ணணும், கண்டிப்பாக ஹெல்ப் பண்ணணும். சரிங்களா?
இந்த மாதிரி ஹோலை வந்து நம்ம நல்லா ஆக்கி விடணும். இப்படி ஆக்கி விடும்போது அந்த தண்ணி எல்லாம் வெளியில் வர ஆரம்பிச்சிருவாங்க. சப்போஸ் ஹோல் நல்லா போட்ட அப்புறமும் தண்ணி வெளியே வரலை அப்படின்னா அந்த இருக்குல்ல, இந்த மண் வந்து இறுக்கமாக இருக்குன்னு அர்த்தம். வேர் நிறைய போய் இறுக்கமாக இருக்குன்னு அர்த்தம். அதனால் இப்படி கூட குத்தி விடலாம். இந்த மாதிரி குத்தும் போதும் அடி வழியாக தண்ணி இறங்குறதுக்கு வாய்ப்பு இருக்குது. வேறு வேறு தொட்டியில் போட்டு விட்றேன், காப்பாற்றணும்ல செல்ல குட்டிகளை. ஓகே, இந்த மாதிரியான வேலைகள் எல்லாம் மறக்காமல் கண்டிப்பாக செஞ்சுருங்க. அப்புறம் மாடியில் எங்கேயாவது தண்ணி தேங்கியிருக்கான்னு பார்த்துக்கோங்க, அதை க்ளீன் பண்ணி விட்டுருங்க. இந்த மாதிரியான இங்கே பாருங்கள். சரி, நான் போய் வேகமாக வீட்டில் சினுக்குழி இருக்கு இல்லையா, அந்த எடுத்துகிட்டு வரேன். எடுத்துகிட்டு வந்து நம்ம வந்து உடனடியாக எல்லாத்தையும் குத்தி க்ளீன் பண்ணி விடுவோம். அதுக்கப்புறம் ஒரு லாங் வீடியோ உங்களுக்கு இருக்குது. ஏன்னா நிறைய அறுவடைக்கு காத்திருக்காங்க. ஸோ அதுவும் நம்ம பண்ண போகிறோம். இந்த பணி தான் முதல்ல செய்ய வேண்டிய பணி. ஸோ நான் போய் சினுக்கு எடுக்கிற அந்த கம்பியை எடுத்துகிட்டு வந்து எல்லா பக்கமும் குத்தி விட்டு க்ளீன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நம்ம மற்ற வேலையை பார்க்கலாம். நீங்கள் இந்த பணியை மழை பெஞ்சிருக்கு, நான் 3 நாளாக போகலை, 4 நாளாக போகலைன்னு சொல்லிட்டு இருந்துடாதீங்க. நம்ம நல்லா தான் வச்சுருக்கிற மாதிரி இருக்கும். ஆனால் ஏன் தேங்குது தண்ணினே தெரியாது. அதுக்கப்புறம் 2 நாள் கழித்து வந்து பார்த்தோம் அப்படின்னாக்கா செடி அழுகி போயிடும், வேரல்கள் நோய் வந்துடும். ஸோ அவங்கள காப்பாற்ற வேண்டிய கடமையை முதல்ல அதிரடியாக நம்ம செய்ய வேண்டியது அந்த வேலை தான் நான் செய்ய போகிறேன். நீங்களும் செய்ய ஆரம்பிச்சிருங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள்.